மதுரை பன்னாட்டு விமான நிலையம்
மதுரை விமானத்தை பொறுத்த மட்டிலே 2018 தலைவர் அவர்கள் அந்த விமான நிலையத்தின் இடங்களை இந்த தேவேந்திர மக்களின் இடங்களாக கொடுக்கப்பட்டது என்ற கோரிக்கையை வைத்து அதற்கான பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். ஆகவே விமான நிலையத்தை நிச்சயமாக தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையாக இருக்கின்ற இமானுவேல் சேகரன் அவர்களின் பேரிலே அந்த விமானம் நிலையம் அமைய வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கோரிக்கையாக இந்த நிலையிலே வைக்கின்றோம்.
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான அடுத்த கட்ட நகர்வுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கும்?
எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அரசாணையை வென்றெடுப்பதுதான். எஸ்சிஎல் பட்டியல் ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை வென்றெடுத்திருக்கின்றோம். அதே பாதையிலே எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுவதே எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாடுபடும் என்பதை இந்த வேளையிலே சொல்ல விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, எங்கெங்கே மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ, எங்கெங்கே மக்கள் நசுக்கப்படுகிறார்களோ அங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் அவர்களின் குரல் ஒலிக்கும் என்று கொள்ள விரும்புகின்றேன். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பணியை நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்பதை இந்த வேளையிலே கூறி பட்டியல் வெளியேற்றமே எங்கள் கோரிக்கை என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.